கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல மாதம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம். தாராளமாக முயற்சிங்கள். வேலை வாய்ப்பே இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான மாதம். ரெண்டாவது, உத்தியோகத்துல பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் போகுமே தவிர ரொம்ப சூப்பரான வேலைலாம் கிடையாது, எடுத்துக்கிட்டு போயிடணும். சரிங்களா? அதை ஒண்ண பார்த்துக்கிடுங்க. காதல் கைகூடி வருகிற மாதம். நட்பு வட்டாரங்கள் கிடைக்கக்கூடிய மாதம். நட்பு வட்டாரங்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதிரியான ஒரு மாதம். சரிங்களா? ஸோ நண்பர்கள், வேலை, இது ரெண்டும் நல்லா புடிச்சுக்கிடுங்க. சரிங்களா? குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு இந்த மாதம் சிறப்பானதாக உண்டு. சரிங்களா? அது ஒண்ணு. அதனை அடுத்ததா மன வாழ்க்கையில அடிக்கடி கருத்து முரண்பாடுகள் வரும் நண்பர்கள். ஆக ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு பிரச்சனையும் பெருசுபடுத்திக்காம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகிறது சிறப்பு. ஆக மன வாழ்க்கையில கொஞ்சம் பார்த்து இருக்கணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலும் தொந்தரவுகள் வரும், பார்த்துருக்கணுங்க.